சரியா? ஹாய். இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா,
இந்த கவரோட காமி கவரு.
இன்னைக்கு வந்து நம்ம வந்து பெட் ஷாப்ல இருந்து ரெண்டு விஷயம் வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். ஒண்ணு வந்து டிவார்மிங். நம்ம பெட் வளர்க்குற எல்லாருமே கரெக்டாக அந்த டிவார்மிங் வந்து கரெக்டாக கொடுக்கணும். இல்லை அப்படின்னா அவங்களுக்கு வந்து உடல் சம்பந்தமான சில இஷ்யூஸ்லாம் வரும். அதில் வந்து கிருமிகள்லாம் சொல்லுவாங்க இல்லையா?
ஏன்டா சாப்பிட்றதுக்கான உங்களுக்கு ஏதாச்சும் வாங்கிட்டு வந்துக்கிறாங்க, வாய் தூக்குறீங்க ரெண்டு பேரும்.
<chuckles> இந்த கிருமிகள்லாம் இருக்கும் இல்லையா? அதனால ப்ராப்ளம் வரும். பெட் வளர்க்குறவங்க எல்லாத்துக்குமே தெரியும். நாங்கள் வந்து ஸ்கைவாமி தான் வாங்குவோம் ரெகுலராக. மற்ற பிராண்ட் எதுவுமே நாங்கள் யூஸ் பண்ண மாட்டோம்.
டேப்லெட்டும் போடலான்றாங்க, நாங்கள் இன்னும் அதை பழக்கலை.
டேப்லெட் நாங்கள் இன்னும் பழக்கலை. அதனால நாங்கள் வந்து ஸ்கைவாம் இந்த சிரப் தான் கொடுத்துட்ருக்கோம். இது ஒன்று வாங்கிட்டு வந்தோம். ஏய் ஏய். அப்புறம் வந்து ஷாம்பு. நம்மலாம் குளிக்கணும் அப்படின்னா ஆ,
இது வந்து பெட் பேரண்ட்ஸ்க்கு நாங்கள் அதான் எங்களோட அனுபவத்தில். இதுக்கு முன்னாடி ஒரு பிராண்ட், அது என்ன பிராண்டு?
ஆமாம், அது தெரில. அது அதுவும் இதே இதே மாதிரி கலரில் இருக்கும்.
அந்த வீடியோவும் எடுத்து வச்சுட்டு இன்னும் போடலை. அதுதான் பிரச்சனையே எங்களுக்குள்ள.
ம்.
எடுப்புமே கண்டி போட மாட்டோம்.
அது ஒரு பிராண்ட் வாங்க வாங்கியிருந்தோம். இது வந்து அதாவது இவங்களை வந்து நம்ம வேக்சின் போட தான் ஹாஸ்பிட்டல் வந்து கூட்டிகிட்டு போகிறோம். ஆனால் அந்த ஹாஸ்பிட்டலில் என்னதான் அவங்க க்ளீன் பண்ணி தரையை பளிச்சுன்னு வச்சிருந்தா கூட மற்ற எல்லா பெட்டும் வரும் இல்லையா, அதில் இருக்கிற ஏதாச்சும் ஒரு சின்ன உண்ணி இருந்தால் கூட அது வந்து அப்படியே டெவலப் ஆகிட்டே தான் இருக்கும். நம்ம ஹாஸ்பிட்டல் வேக்சின் போடுறதுக்கு போகிறோம் இல்லையா, அதில் ஏதாச்சும் ஒன்று தொத்திட்டு வந்துடும்.
ஆமாம், நாங்கள் அவ்வளோ அழகாக நீட்டாக க்ளீனாக வச்சுருப்போம் என் பிள்ளைங்கள.
நம்ம காலில் போடுற செருப்புலையோ.
நாங்கள் ட்ராவல் பண்ணிட்டோம் அப்படின்னாலே அவங்கள திரும்ப ஒரு செக் பண்ணிடுவோம். நம்ம வீட்டு ஆளுங்கிட்ட பார்த்துக்க சொல்லிட்டு நம்ம வெளில போவோம். ஏன்னா இவங்களை வந்து நாங்கள் ரொம்ப கைக்குள்ளே வச்சு வளர்க்குறோம். அதனால ஒரு ட்ராவல் பண்ணிட்டாலே அவங்க ஒரு மாதிரி சடைஞ்சிருவாங்க. இன்னொன்று அவங்களுக்கு அந்த ஹெல்த் எப்படி இருக்குன்றதை நம்ம போய் செக் பண்ணிக்கணும். அதை நாங்கள் கண்டிப்பாக ஒவ்வொரு டைமும் பண்ணுவோம்.
லாங் ட்ராவல் போனாலும் சரி, இங்கே பக்கத்தில் எங்கே போனாலும் சரி, நாங்கள் வந்து பேசிக்காக ஒரு செக்கப் வந்து பண்ணிடுவோம். அப்படி நம்ம ஹாஸ்பிட்டலில் போயிட்டு செக் பண்ணும்போது நம்ம என்னதான் கையிலேயே வச்சு நம்ம வந்து இவங்களை செக்கப் பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் கூட, நம்ம காலில் போடுற செப்பலாக இருக்கட்டும், இல்லை காலில் போடுற ஏதோ ஒரு ட்ரெஸ்லையோ ஏதோ ஒன்று ஒட்டிட்டு வந்தால் கூட, நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா அது வீட்டில் வந்து அப்படியே ஸ்ப்ரெட் ஆகி இவங்க உடம்புல ஏறி அது அப்படியே எக்ஸ்பெண்ட் ஆகி ஒன்று ஒன்று பத்தாகும், பத்து நூறு ஆகும், நூறு அப்படியே லட்சக்கணக்கில் நம்ம பார்க்காம விட்டுட்டோம் அப்படின்னா அது ரொம்ப சிவியராக போயிடும்.
ம் ஆமாம், எங்களுக்கு அனுபவம் இருக்கு.
நாங்கள் அப்படியே ம் ஸோ நாங்கள் வந்து எப்படி தான் பார்த்தாலும் அது எப்படினாலும் அது குட்டியாக இருக்கும்போது நம்ம கண்ணுக்கு தெரியாது. அதுவும் இந்த மாதிரி பிளாக் கலர் பிளாக் கலர் இந்த ஸ்கின் இந்த ஹேர்லாம் இருந்துச்சு அப்படின்னா சுத்தமாக அதில் ஒன்றுமே தெரியாது.
இவனுக்கு வேற மூணு கலர் சேர்ந்த மாதிரி, பிளாக்கு, சாண்டலு, ட்ரை கலர்.
ம் இங்கே பாருங்க, தெரிஞ்சிருக்கும்.
அதான்
இவன் வந்து இந்த மாதிரி கடிச்சு கடிச்சு இங்கே பாருங்க எப்படி சுருட்டி வச்சிருக்கிறான் அப்படின்ட்டு. வாலெல்லாம் புண்ணாயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி இவன் வந்து ரெகுலராக பண்ணி வச்சது இது தெரிய மாட்டேங்குது. அது வந்து அந்த உண்ணி வந்து அது சாப்பிட்டு சாப்பிட்டு இவங்களோட உடம்புல இருக்கிற அந்த இதெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு கொஞ்சம் பெரிய சைஸ் வந்ததுக்கு அப்புறம் தான் ஓ உண்ணி இருக்கு அப்படிங்கிறதே நமக்கு தெரியும். அது வரைக்கும் நமக்கு தெரியாது. ஸோ அந்த மாதிரி இடையில கொஞ்சம்
டென்சி பையாவுக்கும் பிரச்சனை இல்லை. டென்சி பொண்ணுக்கு தான் அவள் பிளாக் கலர் ஹேரும் கலந்துருக்கா. மூணு கலர் இருக்கு, ஒயிட்டு, பிளாக்கு, Sandal try colour.
அதனால So இதனால தெரியல. ஃபர்ஸ்ட் நாங்க வந்து ஒரு tickshampoo பிராண்ட் வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். அது வந்து ஃபர்ஸ்ட் நல்லா இருந்தது. இப்போ அந்த அளவுக்கு நல்லா இல்ல. அது அந்த அளவுக்கு டிக்கு போக மாட்டேங்குது.
ஆமாம்,
அது நம்ம இத போட்டா கூட அது ஜாலியா உட்காந்து விளையாண்டுட்டு இருக்கிறாங்க.
இப்போ இது ட்ரை பண்ண போகிறோம். <laughs>
அதனால அது வந்து சரியில்ல அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, இது வந்து அட்வான்ஸா
சீ வேக்கடி பாப்பா, அதை போய் நக்கிட்டு இருக்க. சீ வேக். அவ என் பிள்ளையோட கண்ணு பாருங்க, ஐயோ என் கண்ணே பட்டுரும்.
இது அட்வான்ஸ் வந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இத ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது நல்லா இருக்கு அப்படிங்கிற மாரி நெறைய ரிவ்யூஸ்லாம் அவங்க சொல்லியிருக்காங்களாம். அவங்க கடையில வாங்குறவங்க.
ம்
ஸோ இது நல்லா இருக்குன்னு சொன்னதுனால, இத வந்து வாங்கியிருக்கோம். இது வந்து ஷாம்பூ டைப்பாவே வருது. ரெண்டும் இதா இருக்கு அப்படிங்கிற மாரி சொல்லியிருந்தாங்க. இது வந்து இருநூறு எம்எல் பேக்கேஜ் தான் பாட்டில். இது வந்து நானூறு ரூபாய். குளிக்கிறதுக்கு தலை ஷ தலைக்கு போடுற ஷாம்பு ரெண்டு ரூபா. நம்ம மாசம் முழுக்க போட்டாலே அறுபது ரூபா தான்.
இதை இப்போ மொட்டை மண்டைக்கு இதை எப்படியும் ஒரு ரெண்டு டைம் போடுவான்.
அதுவும் இந்த ஆமா. ஆமா. அப்படிங்கிறப்ப நமக்கு வந்து ரொம்ப கம்மியா தான் ஆகும். ஆனா இவங்களுக்கு இந்த இருநூறு எம்எல் ஷாம்பு வந்து நானூறு ரூபா.
திருப்பி காமிமா.
இந்த ஷாம்பு வந்து நானூறு ரூபா. அதுவும் இது எத்தன டைம் வரும்ன்றீங்க? கம்மியா தான் வரும். ரெண்டு, மூணு டைம் இவங்கள வந்து குளிக்க வைக்கலாம். அவ்வளோதான்.
ஏ ஆடிக்கிட்டு இருக்காதடா கருவா. ம் சொல்லு டேடி.
நம்ம வந்து இந்த அளவுக்கு கேர் எடுத்து நம்ம வந்து பார்க்கணும்.
ஆமாம், அப்பதான் அவங்களும் வந்து கொஞ்சம் நல்லா இருப்பாங்க.
நம்ம கேர் எடுக்கா நம்ம வந்து கேர் எடுக்கல, பார்க்கல அப்படின்னா, நம்ம குழந்தைங்க மாரி தான். குழந்தைங்கள வந்து எந்த அளவுக்கு கண்ணும் கருத்துமா பார்க்குறோமோ, அந்த அளவுக்கு இவங்கள பார்த்து ஆகணும். இல்ல அப்படின்னா இவங்கள நம்ம வந்து வாங்கவே கூடாது.
ஆமாம்,
ஏன்னா, இவங்களுக்கு வந்து அந்த டிக் அப்படிங்கிறது வந்து ரொம்ப சிவியரான ஒரு விஷயம்.
இந்த அந்த டிவார்மிங் காமிச்சிரு.
நெறைய சிக்ஸ் மந்த்துக்கு மேல போச்சு அப்படின்னாலே டேப்லெட் போடலாம் அப்படிங்கிற மாரி சொல்றாங்க.
ஆனால் நாங்கள் இன்னும் பழக்கலை.
நாங்க இன்னும் குடுக்கல, பழகல. டாக்டர கன்சல்ட் பண்ணிட்டு, அது என்னங்கிறத அடுத்த டைம் வந்து இது பண்ணுவோம்.
பாரு பாரு பாரு, அவர் சிரப்பு சாப்பிட்டு பழக்கம் இல்லை, சிரப் ஜூஸ் சாப்பிட்டு.
ம்ஹ்ம். சிரப் இல்லப்பா இது டிவார்மிங்.
ஆமாம், அது சிறப்புன்னு நினச்சிக்கினாரு.
ம்ஹ்ம்.
டிவார்மிங் தாங்க.
இவங்களுக்கு வந்து உண்ணி அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப அப்படியே ஒண்ணு அப்படியே உண்ணில வந்து நெறைய டைப் இருக்கு.
ஆமாம்,
ஒயிட் கலர்ல ஒண்ணு வரும், ரெட் கலர்ல ஒண்ணு வரும், குண்டா ஒண்ணு இருக்கும். இன்னொன்னு அப்படியே டிஃபரெண்ட் டிஃபரெண்ட்டா இருக்கும். தம்பி என்ன?
என்ன பண்ற அப்போ?
அவருக்கு இப்ப கீழ போணும். அதனால இவர வந்து கீழ விட்டுறலாம்.
ம்
இவர் தான் அமைதியா இருப்பாரு. அவர் வந்து கொஞ்ச நேரம் கூட கையில இருக்க மாட்டாரு.
எதுக்குடா அப்படி உருமுற கருவா? எதுக்கு இப்படி சத்தம் கொடுக்குற? நீ சத்தம் கொடுத்தனா ஹாஸ்டல்ல போய் சேர்த்துருவான் நான் பாத்துக்கோ.
ஓகே. இப்ப வந்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, இந்த ஷாம்பு வச்சு இவங்கள வந்து tickshampoo வச்சு நம்ம குளிக்க வைக்க போறோம்.
இவங்கள குளிக்க ஊத்த போறோம்.
இந்த ஷாம்பு வந்து என்ன அப்படின்னா, இது மழை டைம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வெதுவெதுப்பான தண்ணி வச்சு, அதுல இந்த ஷாம்பு மிக்ஸ் பண்ணி நல்லா நுரையாக்கி, அப்புறம் அவங்க மேல வந்து அப்ளை பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வைக்கணும். அதுக்கப்புறம் நல்லா ஆமா ரிவர்ஸ்ல பண்ணணும்.
ரிவர்ஸ்ல குளிக்க வைக்கணும். ரிவர்ஸ்ல ரிவர்ஸ்ல
ஏன்னா இப்படி பண்ணும்போது அவங்களுடைய ஸ்கின்னுல உள்ள வந்து அந்த ஷாம்பு வந்து உள்ள போகாது. அந்த ஸ்கின்னுக்குள்ள தான் அவங்க இருப்பாங்க. அந்த இடத்துல வந்து உள்ள போகாது. நம்ம வந்து இப்படி ரிவர் ம்.
இருப்பாங்கன்றது யாரை தெரியுமா ரவி சொல்லுது? உண்ணி பேன். <laughs>
நம்ம ரிவர்ஸ்ல இப்படி அப்ளை பண்ணும்போது தான் இந்த ஷாம்பு வந்து கரெக்ட்டா அவங்க ஸ்கின்னுல வந்து போய் உட்காரும். அப்பதான் அவங்கள வந்து விரட்டி அடிக்க முடியும்.
அதே மாதிரி இந்த மாதிரி பெட்டுங்க வளர்க்குறீங்கன்னா நீங்க காலில் போட்டு வர ஸ்லிப்பர்லாம் வந்து இப்போ எதனா ஒன்று இருக்கான்னு எடுத்துக்காமி. ஸ்லிப்பர் அதெல்லாம் வந்து நீங்க அவங்கள மோந்து பார்க்க விடாதீங்க, அதுக்கு அலோவ் பண்ணாதீங்க. தூக்கி எங்கேயாச்சும் கொஞ்சம் ஸ்டாண்ட் வச்சு அப்படி எங்கேயாச்சும் ஹைட்ல வச்சிருங்க. அந்த பிள்ளைங்க பெட்ஸ் வந்து போய் மோ முகந்து பார்க்கக்கூடாது. அதை இப்படி அப்படின்னு ஸ்மெல் பண்ணி பார்த்தா கூட அதுலேயுமே அவங்களுக்கு வந்து பார்வை வருமாமா.
ம்ஹ்ம்.
இருக்கா ரவி?
இல்ல. பொண்ணு சொரிஞ்சு சொரிஞ்சு புண்ணாக்கி வச்சுட்டாங்க.
சரி, இப்போ இவங்களுக்கு நகத்தை வச்சு தோண்டி தோண்டி உடம்பெல்லாம் வந்து ஒரு சில காயங்கள் பண்ணி வச்சிருக்காங்க.
ம்.
இப்போ இந்த நேரத்துக்கு நம்ம டிக்கு போடலாமா?
போடலாம்.
பிரச்சனை இல்லையா?
நல்லா பிரச்சனை இல்ல.
சரி, பிரச்சனை இல்லையா? உங்களுக்கு ஏதாச்சும் அப்படி பிரச்சனை இருக்கும் அப்படின்னா உங்க நீங்கள் கடந்து வந்ததில், நீங்கள் அனுபவிச்சதில் உங்கள் பெட்டுக்கு எங்களுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கோங்க கமெண்ட் வழியாக. இந்த மாதிரி ஏதாச்சும் அவங்களுக்கு புண்ணு மாதிரி ஏதாச்சும் இருக்குது, ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னா நீங்கள் போடக்கூடாது இந்த tickshampoo அப்படின்னு ஏதாச்சும் அனுபவம் இருந்தால் சொல்லுங்கப்பா. நாங்கள் கடவுள் மேலே பாரத்தை போட்டு தெய்வத்தை நினச்சி அவங்களுக்கு அந்த அளவுக்கு இல்லை, சும்மா லைட்டாக நகம் வளர்ந்துடுச்சு, இன்னும் கட் பண்ணல, தோண்டி தோண்டி வச்சிருக்கிற ஆளுங்க உடம்ப ஒருத்தி மாற்றி ஒருத்தி திமிர் எடுத்து திரியிற ஆளுங்க அவளுங்க. ம் இப்போ குளிக்க போகிறாங்க.
சரி ஓகே. நம்ம பேசினே இருந்தா பேசினே இருப்போம். நம்ம வந்து ஓகே, நம்ம வந்து வீடியோ ஷ க்ளோஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து tickshampoo போட்டு குளிக்க வைக்க போறோம்.
பா பத்து நிமிஷம் பக்கம் போகுதுப்பா.
Okay bye.
பாய். டென்சி பையா மூச்சு காட்டு. இப்படி இருந்த டென்சி பையா அப்புறம் அந்த ஷாம்பு போட்டோன்னே எப்படி? ஏன்னா இது புது ஷாம்பு இல்லை, இதுக்கு முன்னாடி போட்டது பழசு, வேற ஷாம்பு. இப்போ என் செல்லம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். எப்படி சுடி வச்சிருக்கிறா அப்புறம் மானங்கட்டவோ. ஓகே பாய் டேடி. கிளம்பு கிளம்புற கிளம்புறியா?
ம்.